நமக்கு இப்போ எல்லாத்தையும் காட்டிலும் எஸ்ஆர் அப்படிங்கிறதுல தான் நம்ம இப்போ முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ தலைவர் கூட உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஒன்றிய நகர் பேரூர் கழக செயலாளர்களை கூப்பிட்டு என்ன நடக்குது, எஸ்ஆர்ல எப்படி நீங்கள் செயல்படுறீங்க அப்படிங்கிற அறிவுரை சொல்றாரு. சிறப்பாக செயல்படுறவங்கள வாழ்த்து சொல்றாரு. ஏன்னா அப்பப்போ செய்திகள் போகுதில்ல, தலைவருக்கு போகுதில்ல, அதனால வாழ்த்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு காலையில கூட 8:30 மணிக்கு எங்க நகர் செயலாளர், தெற்கு நகர் செயலாளர் பிரவீன் தங்கத்தை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு தலைவர். அதே மாதிரி எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா பல இடத்துலையும் பேசியிருக்காரு தலைவர். இது நமக்கு அத்தியாவசியம். ஏன்னா நம்ம ஆட்சியில் இருக்கோம். அதனால முதல்வராக இருக்கட்டும், திமுக அரசா இருக்கட்டும், நம்ம திமுக தொண்டர்களாக இருக்கட்டும், இதை முழுவீச்சில் இறங்கி இதை செயல்படுத்த வேண்டிய கடமை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாகவும் கல்வி அளவுலையும் எல்லா வகையிலையும் உயர்த்தி வச்சிருப்போம். இந்த அணில் மாதிரி ஆட்கள் வந்து நோகாம நொங்குதுங்கிறதுக்கு வருவாங்க, வந்துட்டு போறான், அதை வாட்டில் செஞ்சிருப்போம். ஆனா நம்ம செய்ய வேண்டிய கடமை இந்த தமிழகத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் இந்த அப்படிங்கிறத நம்ம செயல்படுத்தணும். அதே மாதிரி இந்த எஸ்ஆர்ங்கிறது வந்து ஏன் பீகார் தேர்தல் நடந்துச்சுல, அந்த பீகார் தேர்தல் அறிவிச்ச உடனேயே நீங்க அதுக்கு முன்ன பீகாருக்கு எப்ப நீங்க SIR அதை கொண்டு வந்தாங்களோ அப்பவே இதை கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்திருந்தா நமக்கு ஈஸியா இருந்திருக்கும். ஏன்னா பல பேர் வெளிநாட்டில் இருக்காங்க, பல பேர் வெளி மாநிலத்தில் இருக்காங்க, அவங்களால உடனே வந்து செய்ய முடியாத சூழல் இருக்கு. சிலர் என்னத்தரா இதில் அலைஞ்சிக்கிட்டு அப்படின்னு விட்டுறவங்களும் இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி பல வாக்குகள், குறிப்பா சிறுபான்மையினர் வாக்குகளை, ஏன்னா சிறுபான்மையினர் பெரும்பாலும் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளிமாநிலத்தில் இருக்காங்க, அதெல்லாம் வர சங்கடப்பட்டு இருப்பாங்க. அதனால சிறுபான்மையினர் ஓட்டை குறி வச்சு அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஏதோ திட்டமிட்டு ஒரு ஏற்பாடு செஞ்சாங்களாங்கிற ஒரு கவலை இருக்கு. ஆனா இந்த சீர்திருத்தங்கிறது வர வேண்டும். நம்மளே கேட்டது, திமுகவே கேட்டதா. அதை நீங்க வந்து இவ்வளவு நெருக்கடியா தேர்தலை வச்சுக்கிட்டு நெருக்கடியா திமுக காரங்களை எந்த வேலையும் செய்ய விடாம, அடுத்த கட்ட தேர்தல் வேலையை செய்ய விடாம இதுலயே முடக்கி போடுறதுக்கு சில வேலைகள் நடந்திருக்கு. அதை பத்தி அதை தெளிவா புரிஞ்சுக்கிறணும் ஒவ்வொருத்தரும். அது முக்கியமா திமுக காரங்கள், அவன் அதிமுக வர்றான், அவன் கூப்பிடுறான், அவன் வரல, அதெல்லாம் எதிர்பார்க்க வேணாம். நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அதே மாதிரி சிறுபான்மையினரை குறி வச்சு அந்த மாதிரி ஒரு திட்டமிடல் இருந்துச்சுன்னா இஸ்லாமியர்கள் வந்து அவங்க உங்க ஜமாத்துல கட்சிக்கார வேலை செய்யறாங்க. நீங்க திமுக காரங்க ஒவ்வொரு வார்டு செயலாளர், கவுன்சிலர் எல்லாருமே வேலை செய்யறாங்க. அவங்கவுங்க அந்தந்த இடத்துல வேலை செய்யறாங்க. நீங்க அவங்களே பார்த்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் அந்தந்த ஜமாத்துல ஒரு ஏற்பாடு செய்யணும். அந்த பகுதி இஸ்லாமியர்களை வந்து, ஏன்னா நீங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களோ வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க நீங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க உறவினர்கள் யாராவது இருந்தாருன்னா அவங்க போய் ஃபார்ம் வாங்கிட்டு வந்துடலாம்.
இல்லைன்னா BLO வர சொல்லி நீங்க வாங்கிக்கலாம். இல்லை அவங்ககிட்ட BLO நேரடியாக நீங்க போய் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு ஃபுல்லப் பண்ணி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வெரிஃபிகேஷனுக்காண்டி வீட்டுக்கு வருவாங்க, வந்துட்டு போறாங்க. அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீங்க வெளிநாட்டுல இருக்கோமா, ஐயோ நம்ம போகலைன்னா கிடைக்காது அப்படின்னு நினைக்க வேணாம். உங்க உறவினர் அனுப்புங்க, அந்த ஃபார்மை வாங்குங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து அந்த ஜமாத்துல உங்களுடைய ஒவ்வொரு ஜமாத்துலையும் ஒரு குரூப் போட்டு இஸ்லாமியர்களுடைய ஒரு வாக்குகளும் எந்த நோக்கத்தோட இதை செயல்படுத்துறாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறாத அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய 100%, அதே மாதிரி கிறிஸ்துவ சகோதரர்கள் உங்களுடைய சர்ச்சில் உங்களுடைய ஒரு ஆட்களை போட்டு நிறைய பேரை போட்டு அதுல ஒரு நீங்க செய்யுங்க. எது எது விடுபட்டு இருக்கோ, எப்படி வெள்ளிக்கிழமை இதுக்கு வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை இதுக்கு வருவாங்க, பிரேயருக்கு வருவாங்க, அவங்களுக்கு கிறிஸ்துவ சகோதரர்கள் உட்கார்ந்து எல்லாம் செய்யலாம். அதே மாதிரி இஸ்லாமிய சகோதரர்கள் வெள்ளிக்கிழமை தொழுவ வருவாங்க, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி ஒவ்வொரு இதையும் செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா இது ஒவ்வொருடைய கடமை, ஒவ்வொரு வாக்கும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கு எல்லாம் செய்யணும். இதுக்கு என்ன அப்படின்னா, நீங்க இந்த ஃபார்ம், இந்த SIR ஃபார்மை நீங்க ஃபுல்லப் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு 2002 2005ல கொடுத்த அந்த வாக்காளர் மறுசீரமைப்பு பண்ணி ஒரு வாக்காளர் லிஸ்ட் வந்திருக்கு பாத்தீங்களா? அந்த லிஸ்ட் உங்ககிட்ட கையில இருந்தா தான் இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ண முடியும். அதுல நீங்க ஓட்டு போடலாட்டாலும் புது வாக்காளரா இருந்தாலும் அவங்க அப்பாவுடைய டீடைல்ஸ் தேவைப்படுது, அவங்க அப்பா உறவினர்களுடைய டீடைல்ஸ் தேவைப்படுது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, டவுன்லோடு பண்ணலாம், டவுன்லோடு பண்ணிக்கலாம் ஆன்லைன்ல போய். இல்ல அப்படின்னா ஒவ்வொரு பூத்லயும் திமுக BLO 2 இருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு ஒரு சேரை போட்டு உட்காந்துருக்காங்க, ஒரு மேஜர் சேரை போட்டு ஒரு ஆபீஸ் போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அதுல போய் நீங்க போய் உங்களுடைய அந்த ஓட்டர் ஐடி கொடுத்தீங்களா, இல்லைன்னா அந்த நம்பரை கொடுத்தீங்கன்னா அவங்க 2002 லிஸ்ட் கொடுத்துருவாங்க. அந்த லிஸ்ட்டை வச்சு நீங்க இதுல ஃபுல்லப் பண்ணிடலாம். அந்த லிஸ்ட்ல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த அந்த நேரத்துல உங்க தொகுதி எண், அந்த நேரத்துல 2002ல அந்த பாகம் எண், அந்த உங்க ஓட்டர் லிஸ்ட்ல உங்க சீரியல், இது வேணும். இதுதான் அத்தியாவசியம். இது மூணையும் நீங்க கலெக்ட் பண்ணினா அங்க போயிட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வந்துட்டு தான் போதும். வந்துட்டு நீங்க வீட்டுல ஃபார்மை வாங்கி ஃபுல்லப் பண்ணலாம். இதுல ஒரு 3 காலம் இருக்கு. ஒன்னு ரைட் சைட்ல ஒன்னு, லெஃப்ட் சைட்ல ஒன்னு, அதே மாதிரி சென்டர்ல ஒரு 3 காலம் கொடுத்துருக்காங்க. இதுல பிறந்த தேதி நார்மலா எல்லாருக்குமே பிறந்த தேதி எழுதணும். ஆதார் எண் எழுதுறீங்க, கைபேசி எண் உங்க எழுதிக்கங்க, தந்தை பெயர், அந்த வாக்காளருடைய தந்தை பெயர். அவர்கிட்ட நீங்க அடையாள அட்டை என்ன இருந்துச்சுன்னா, இப்ப தற்காலிக அடையாள அட்டைன்னு இருக்கும், அவர்கிட்ட தந்தையுடைய அடையாள அட்டை இருந்தா அதை நீங்க பூர்த்தி பண்ணிச்சிங்க. அதே மாதிரி தாயாருடைய அடையாள அட்டையும் பேரு அவங்க இது, அப்புறம் உங்க ஒய்ஃப் இருந்துச்சுன்னா இல்ல உங்க ஹஸ்பண்ட் இருந்துச்சுன்னா அவங்களோட அட்டை. இதுதான் மேல இடத்துல ஈஸி சிம்பிள் எல்லாரும் முடிஞ்சிடும். இப்ப பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, இந்த 2002ல தான் பிரச்சனை வருது. நீங்க முதல் முறை அதாவது 2002ல நீங்க வாக்கு போடல அப்படின்னா இந்த ஒன்னு, அதாவது மேல உள்ளதை ஒன்னா வச்சுக்கோங்க, லெஃப்ட் சைடுல உள்ள ரெண்டா வச்சுக்கோங்க, ரைட் சைடுல உள்ளதை மூணா வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணா வச்சுக்கோங்க. இப்ப மேல வந்து காமன் ஈஸியா எல்லாரும் ஃபில் பண்ணிடலாம். இப்ப கீழே வாங்க. கீழே நீங்க 2002ல அந்த லிஸ்ட்ல உங்க பேர் இல்ல, ஓட்டு போடலைன்னா நீங்க இந்த லெஃப்ட் சைடுல உள்ள காலத்தை வந்து விட்டுருங்க. இந்த ரெண்டாவது காலத்தை விட்டுட்டு மூணாவது காலத்துக்கு வாங்க. மூணாவது காலத்துல உங்க பேர், அதாவது யாரு உங்க உறவினரோ, உங்க தந்தையோ தாயோ இல்ல உறவினரோ, அவங்க பெயர்னு போட்டுக்கிறதுக்கு அவங்க பேர் எழுதணும். அவங்களுடைய அடையாள அட்டை எண். அந்த அடையாள அட்டை எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2002 இந்த டீடைல்ஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த 2002 அவங்க அந்த வாக்காளர் இது எடுத்துட்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்திருக்கீங்க 2002ல உள்ள. அதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் வந்து சீரியல் நம்பர் இருக்கும், அந்த உங்களுடைய வாக்காளர் அட்டையுடைய எண்ணும் இருக்கும். அதுக்கு பின்னால உங்க பேர் இருக்கும், தந்தை பெயர் இருக்கும். அந்த ரைட் சைடுல பாருங்க, அந்த வாக்காளர் அந்த உங்க தந்தையோ இல்ல உறவினருடைய அந்த ஓட்டர் ஐடி இருக்கும். அந்த ரைட் சைடுல இருக்கு. அந்த அந்த லிஸ்ட்லயே பாத்தீங்கன்னா, அந்த 2002 வாக்காளர் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா உங்க அந்த சீரியல் நம்பரு, அதுக்கு பின்னால உங்க பேர், அவங்க உங்க தந்தையோ இல்ல யாரோ உறவினர் பேரு, அவங்க தந்தையுடைய பேரு, அந்த ரைட் சைடுல வந்து அந்த வாக்காளர் அந்த அடையாள எண் இருக்கும். 2002ல அந்த யார் உறவினரோ அவங்க போட்ட இது இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. இப்ப என்ன பண்றீங்க, மூணாவது காலத்துக்கு, அதாவது புதுசா வாக்காளர்களுக்கு சொல்றேன், அதாவது 2002 வாக்காளர் போடாதவங்களுக்கு வந்து மூணாவது காலத்து ரைட் சைடுல ஒரு காலம் இருக்கு, லெஃப்ட் சைடு காலம் அதை புள்ள பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரைட் சைடு காலத்துக்கு வந்துருங்க. வந்து பெயர், பெயர் யார், உங்க உறவினர் பெயர், உங்க தந்தையோ தாயோ இல்ல ஒரு யாரோ உறவினர் பெயர் போட்டுருங்க. அவங்களுடைய எண்ணு வந்து அந்த 2002 லிஸ்ட்ல லாஸ்ட்ல இருக்கு, அதை போட்டுருங்க. அப்புறம் உறவு முறை கேட்கறாங்க. உறவு முறை கேட்க போகும்போது இப்ப அந்த பெயர்னு ஃபர்ஸ்ட் பெயர்னு இருக்குல்ல, அதுல வந்து உங்க உறவினர் பெயர் போடுங்க. வாக்காளர் புகைப்பட அட்டாள என்ன அந்த ரைட் சைடுல போட்டுருங்க. அப்புறம் உறவினர் பெயர் என்னன்னு கேட்டா அந்த தந்தை யாரு நீங்க எழுதுறீங்களோ அவங்களுடைய தந்தை பெயர் போடுங்க. அதுக்கு பின்னால உறவு முறை கேட்டான்னா அவங்க தந்தையோ இல்ல யாரோ அவங்க போட்டுருங்க. மாவட்டம் ராமநாதபுரம், சாரி உங்க மாவட்டம், மாநிலம் தமிழ்நாடு போட்டுருங்க. சட்டமன்ற தொகுதியின் பேரு உங்க சட்டமன்றம் போட்டுருங்க. கீழே சட்டமன்ற தொகுதியின் பெயர் இருக்கும். அப்ப 2002ல என்ன எண் இருக்கு, சட்டமன்ற தொகுதி இப்ப மாறி இருக்கு. எங்களுக்கு 201 இருந்துச்சு, இப்ப 211 ஆயிருச்சு. அதனால அந்த சட்டமன்ற தொகுதி எண்ணு வந்து அந்த வாக்காளர் 2002 வாக்காளர் அட்டையில கீழே இருக்கு, அந்த எடுத்து நீங்க போட்டுருங்க. அதே மாதிரி அந்த பாகம் எண் அதுலயே இருக்கு, கீழே பாகம் எண் போட்டிருக்கு. அதே மாதிரி உங்க சீரியல் எண் இருக்கு பாத்தீங்கன்னா, அதை பதிவு பண்ணிருங்க. அவ்வளவுதான். இது புது வாக்காளருடைய, அதாவது 2002 வாக்காளர் ஓட்டு போடாதவங்களுக்கு. இப்ப 2002ல வாக்கா போட்டவங்களுக்கு வந்து ரைட் சைடுல விட்டுருங்க, லெஃப்ட் சைடுல வாங்க. அதாவது ரெண்டாவது காலத்துக்கு வந்துட்டீங்கன்னா அதே மாதிரி வாக்காளர் பெயர், வாக்காளர் பெயர்னா உங்க உறவினருடைய பெயர், வாக்களித்த அவங்களுடைய இது அந்த ரைட் சைடுல இருக்கு, 2002 ரைட் சைடுல இருக்கு, அதுல போட்டுக்கோங்க. உறவினர் பெயர், அதாவது அந்த உறவினர் முதல்ல வாக்காளர் பெயர் எழுதுறீங்களா, அவங்களுடைய தந்தை பெயர், அதே மாதிரி அவங்க யாரு உறவு முறை அதை எழுதணும். மாவட்டம், மாநிலம் அதே மாதிரி சேம் தான். இது சிம்பிள் தான்.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் பண்ணுங்க. முடியல அப்படின்னா நீங்க இந்த 2002 லிஸ்ட் வச்சிருந்தா ரொம்ப சிம்பிள் உங்களுக்கு ஃபுல் பண்றதுக்கு. இல்ல அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாலையும் திமுக சார்பா ஆள் உட்கார்ந்துருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. லேட் பண்ண வேணாம். நாளைக்கு கொடுத்துக்கலாம், நாளைக்கு கொடுத்துக்கலாம், வேலைக்கே கொடுக்காதீங்க. நீங்க முதல்ல அனுப்பிட்டீங்கன்னா இங்க போயிரும். இவங்க மொத்த திமுகவுல இருந்து மொத்த எவ்வளவு பேர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுக்க போகும்போது இவ்வளவு பேலன்ஸ் வரக்கூடாது. நீங்க எதா இருந்தாலும் முன்கூட்டியே செஞ்சிருங்க. அது உங்களுடைய சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் எதா இருந்தாலும் முதல்ல உங்க கடமையை செஞ்சிருங்க. இது வாக்காளர் கடமைங்கிறது வந்து மிக முக்கியமானது. இது ஒன்றிய அரசினுடைய சதி திட்டமாக இருந்தாலும் தேர்தல் கமிஷனுடைய சதி திட்டமா இருந்தாலும் அதை முறியடிக்கிறதுக்கு நம்ம கையில அந்த இது இருக்கு, பவர் இருக்கு. அதனால கூடுமான வரைக்கும் வாக்காளர் இதா மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு இதுக்கு போய் பாருங்க. அதாவது மாதிரி தவறா இதாக்கி மறுபடியும் திருப்பி, அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்றாங்க, வரைவு வாக்காளர் பட்டியலை போடுவாங்க, அதுக்கு அடுத்து தான் ஃபைனல் லிஸ்ட் வரும். இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்லே நம்ம இது கிளியர் ஆகிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க. செஞ்சாதான் ரெண்டாவது ட்ரிப் வரமாட்டாங்க. அப்புறம் டாக்குமெண்ட் கொடுங்க, அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு சும்மா இழுத்தடிப்பாங்க. அதனாலதான் இந்த வேலை பண்றாங்க. கடைசி நேரத்தில் இழுத்தடிச்சிட்டு நிறைய வாக்காளர்கள் சேர்க்க முடியாம எலெக்ஷனை வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டங்கள் இருக்கும். அதனால எந்த திட்டங்களாலும் முறியடிக்கிறதுக்கு நீங்க ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்க அந்தந்த பகுதி நிர்வாகிகள்கிட்ட போய் கேளுங்க, திமுக நிர்வாகிகள்கிட்ட போய்ங்க, எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஒன்று மட்டும், முதல்வர் வந்து இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறதுக்கு தமிழ்நாடு முதல்வரா 100% தமிழ்நாடு வாக்காளர்கள் 100% SIR முடிஞ்சதுக்கு பின்னால 100% வாக்காளர்களை உறுதிப்படுத்துற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். அதே மாதிரி திமுக காரனும் தூங்கக்கூடாது. இதை முடிவு பண்ணணும். ஏன்னா இது நம்மளுடைய கடமை. யாரை எதிர்பார்த்து 13 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்ல, 10 ஆண்டு காலம் நம்ம ஆட்சி இல்ல, இருந்தாலும் இந்த தமிழ் மண்ணுக்காண்டி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நேத்து வந்தவன் இது பூரா எதுவுமே செய்யாம எந்த உழைப்பையும் கொடுக்காம வந்துட்டு சில கூட்டத்தை வச்சுட்டு நம்ம அடுத்து முதலமைச்சராக நினைக்கிறான். அவன் வந்துட்டு போறான், அதை பத்தி பிரச்சனை இல்லை. இந்த வாக்குரிமைங்கிறது திமுகவுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழருக்கான வாக்குரிமை. அது யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த வாக்குரிமையை 100% உறுதிப்படுத்த வேண்டிய கடமை திமுக அரசுக்கு இருக்கு. நம்ம ஆட்சியில நம்ம உட்கார்ந்துருக்கோம், திமுக அரசு இருக்கு, ஒவ்வொரு தொண்டனுக்கு இருக்கு.